விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டார். தொடர்ந்து சிபிஐ விசாரிக்க விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிபிஐ விசாரணை தொடரும் என்று தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு தொடர்கின்றது.
பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் செம்பியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ரவுடி நாகேந்திரன், பொன்னை பாலு உள்பட இருபத்தி ஏழு பேரை கைது செய்தனர். இதில் ஏ ஒன் அக்யூஸ்டான ரவுடி நாகேந்திரன் சமீபத்தில் உயிரிழந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இரண்டு பேர் வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ளதால் அவர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பிருப்பதாகவும் தமிழ்நாடு காவல்துறை சரியாக விசாரிக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்தது. இதனால் விசாரணையை சிபிஐக்கு மாற்றக் கோரி ஆம்ஸ்ட்ராங்கின் சகோதரரான இமானுவேல் என்கிற கீனோஸ் மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி ஆகியோர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த மனுக்களில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல முக்கிய அரசியல் கட்சியினரின் தொடர்பு இருப்பதாக சந்தேகம் எழுந்து வரும் நிலையில் மாநில காவல்துறை இந்த வழக்கை சுதந்திரமாக விசாரிக்க முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் மாநில காவல்துறையால் மேற்கொள்ளப்படும் விசாரணையில் பல குறைபாடுகள் இருப்பதாக கீனோஸ் குற்றம் சாட்டினார். மேலும் இந்த படுகொலையில் தொடர்புடைய சம்போ செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் ஆகியோர் தலைமறைவாக இருக்கும் நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான முழுமையான நடவடிக்கைகளை காவல்துறை எடுக்கவில்லை என்பதால் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கூறியிருந்தனர். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி உத்தரவிட்டது. விசாரணையில் நடைமுறை குறைபாடுகள் இருப்பதாகவும் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடத்தக்க முரண்பாடுகள் இருப்பதாகவும் உயர்நீதிமன்றம் கூறியது. மேலும் தமிழ்நாடு அரசு தரப்பில் காவல்துறை ஏழாயிரத்து நானூற்று பதினோரு பக்கங்கள் கொண்ட விரிவான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து முப்பது பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டதாக வாதிடப்பட்டது. இந்த குற்றப்பத்திரிகையை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த உத்தரவுக்கு இடைக்கால தடை கோரியும் ரத்து செய்ய கோரியும் தமிழ்நாடு அரசின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசு வழக்கறிஞர் சபரீஷ் சுப்பிரமணியன் மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் J K Maheswari, N V Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்றப்பத்திரிகையை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. ஆனால் சிபிஐ விசாரணைக்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது. இதுகுறித்து பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தன் கூறும்போது, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை கோரிய தமிழ்நாடு அரசு மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்து விட்டதால் சிபிஐ விசாரணை தொடரும் என சுட்டிக்காட்டினார்.
இந்த விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டார். மேலும் அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து குவாஷ் செய்தார். அவர்கள் பயிர் செய்த சார்ஜ் ஷீட்டை குவாஷ் செய்தார். அதை எதிர்த்து தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம் உச்சநீதிமன்றத்திலே அப்பீல் மேல்முறையீடு வந்தது. இன்று தொடர்ந்து சிபிஐ விசாரிக்க விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்ததுக்கு மட்டும் ஒரு இடைக்கால தடை உத்தரவை அளித்திருக்கின்றார்கள். சிபிஐ விசாரணை தொடரும் என்று தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு தொடர்கின்றது.
இதனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை இனி சிபிஐ விசாரணை செய்ய இருப்பதால் மீண்டும் எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. ஒளிந்திருக்கும் தலைகளை தேடி பிடிக்குமா சிபிஐ என்பதே எதிர்பார்ப்பாக உள்ளது.